கொடுவாயினுடைய மைய பகுதியில கொடுவாய் மக்களுடைய அன்பை எல்லாம் பெற்றுக்கொண்டு நமக்கு அனுமதி கொடுத்து மக்கள் இங்கே நிற்பதற்கு நமக்கு அழைத்திருக்கின்றார். நவம்பர் இருபத்தி எட்டாம் தேதி சேமலை கவுண்டம்பாளையத்துல நள்ளிரவுல ஒரே குடும்பத்தை சார்ந்த மூன்று பேர் கொடூரமாக வெட்டி கொல்லப்பட்டிருக்கின்றார். தந்தை, தாய், மகன். மகன் வந்து அன்னைக்குன்னு பார்த்து இந்த உள்ளூர்ல ஒரு விசேஷத்திற்கு வந்துவிட்டு கோயம்புத்தூரிலே வசிக்கக்கூடிய மகன் அன்னைக்கு தந்தை தாயோடு அந்த தோட்டத்துல தங்குறான். அவர்கள் மூன்று பேரும் வெட்டி கொல்லப்பட்டு படுகொலை செய்யப்பட்டு இன்னைக்கு நாற்பத்தி இரண்டாவது நாள். டிசம்பர் மாதம் ஆறாம் தேதி நம்முடைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர்கள், தொண்டர்கள் நாம் எல்லோரும் அவருடைய இல்லத்திற்கு சென்று அந்த குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெரியவர்களை, வெட்டி கொல்லப்பட்ட மகன், அவருடைய மனைவி, அவரையும் சந்தித்து ஆறுதல் சொல்லிவிட்டு வந்தோம். அன்னைக்கு சாயந்தரமேங்க, ஆறாம் தேதி சாயந்தரமே முதலமைச்சர் ஐயா mk stalin அவர்களுக்கு தமிழக பாரதிய ஜனதா கட்சி சார்பாக நான் ஒரு கடிதத்தை எழுதினேன். டிசம்பர் ஆறாம் தேதி நம்முடைய முதலமைச்சர் கடிதம் எழுதி அவருடைய கைக்கும் அந்த கடிதம் ஒப்படைக்கப்பட்டது. அதுல ஒரே ஒரு வேண்டுகோள் மட்டும்தான் வைத்தோம். ஐயா, அதுல அரசியல் செய்யறதுக்கு ஒண்ணுமே இல்லைங்க ஐயா, அரசியல் பண்றதுக்கு ஒண்ணுமே இல்லை. கள்ளக்கிணறு, போன ஆண்டுல நான்கு பேர், சென்னிமலை ஒரு வீட்டுல இதே போல ஒரு மூதாட்டி ஒருத்தவங்களை அடிச்சு நகையை பிடுங்குவதற்காக வெட்டி கொலை செய்து நகை எடுத்துட்டு போனாங்க. இன்னைக்கு கிராமப்புற பகுதியில விவசாய குடும்பம் எல்லாம் தனித்தனியாக தோட்டத்திலே வசிக்கின்றார்கள். ஒரு ஒரு குடும்பத்தின் மீதும் தாக்குதல் நடத்தப்பட்டு இது போன்ற கொடூரமான செயல்கள் தினமும் வருதுங்க ஐயா. அதனால முதலமைச்சர் அவர்களே, உங்களுக்கு நான் வேண்டுகோள் வைக்கின்றேன். எந்த ஒரு அரசியல் வார்த்தையும் அதுல பயன்படுத்தல. ஒரு வேண்டுகோள் வைக்கிற இந்த வழக்கை நீங்க சிபிஐக்கு மாற்றி மாநில அரசிடமிருந்து சிபிஐக்கு கொடுக்க வேண்டும் என்று டிசம்பர் ஆறாம் தேதி நம்முடைய முதலமைச்சர் அவர்களுக்கு கடிதம் எழுதினோம். நீங்க கேட்கலாம், இல்ல ஆளும் கட்சி பாரதிய ஜனதா கட்சி தானே, இது உள்துறை அமைச்சர் அமித்ஷா உங்களுக்கு ஒரு போன் பண்ணி சொன்னா அவங்க சிபிஐ விசாரணை எடுத்துக்கலாமே, எதற்காக முதலமைச்சர் கடிதம் எழுதுறீங்க? இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று ஜூன் பதிமூன்றாம் தேதி மாநில அரசு சிபிஐ அமைப்புக்கு கொடுக்கப்பட்டிருந்த அதிகாரத்தை மாநில அரசு ரத்து பண்ணிட்டாங்க. அதுவரை சிபிஐ பொறுத்தவரை இந்தியால எந்த பகுதிக்கும் சென்று எந்த விசாரணையும் எடுத்து அவர்களால் நடத்த முடியும். செந்தில் பாலாஜி அவர்கள் மீது ஜூன் பதிமூன்று இரண்டாயிரத்தி பதிமூன்று என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் முதல் முதலாக நடவடிக்கை எடுத்த அதே நாளில் அன்னைக்கு சாயந்தரம் முதலமைச்சர் அவர்கள் மத்திய அரசை சார்ந்த எந்த ஒரு புலனாய்வு நிறுவனமும் சிபிஐ தமிழகத்திற்குள்ள எந்த ஒரு வழக்கையும் எடுத்து விசாரிப்பதற்கு அனுமதி இல்லை என்று அதற்கு கொடுத்திருக்கக்கூடிய ஜெனரல் கன்சென்ட் அதை மாநில அரசு திரும்ப பெற்றுக் கொண்டு விட்டார். அன்றிலிருந்து நம்முடைய மாநிலத்திற்குள்ள மாநில அரசினுடைய அனுமதி இல்லாமல் உள்துறை அமைச்சர் அமித்ஷாஜி அவர்கள் விருப்பப்பட்டாலும் கூட மாநில அரசினுடைய அனுமதி இல்லாம சிபிஐ தமிழகத்தில் எந்த ஒரு வழக்கையும் விசாரிக்க முடியாது.
அதனால்தான் அந்த கடிதம் எழுத வேண்டிய நிலைமை நமக்கு ஏற்பட்டது. டிசம்பர் ஆறாம் தேதி அந்த கடிதம் எழுது. நம்ம நல்லா புரிஞ்சுக்கணுங்க, இதில் நான் அரசியல் எங்கேயுமே பேச விரும்பலை. நம்முடைய கட்சியினுடைய தலைவர்கள், தொண்டர்கள், இன்னைக்கு தமிழகத்துல என்ன நடக்குது, தமிழகத்தினுடைய சூழ்நிலை, பெண்கள் குழந்தைகள் மீது நடக்கக்கூடிய கொடூர செயல்கள், அதெல்லாம் பட்டியல் போட்டு பேசியிருக்கிறார். நான் உங்களோடு நின்று பேசுவதற்கு ஒரே ஒரு காரணம், இது போன்ற ஆர்ப்பாட்டங்கள் பார்த்தீங்கன்னா தலைநகரத்தில் நடக்கும், சென்னையில தினமும் நடந்துகிட்டே இருக்கு, ஏதோ ஒரு கட்சி நடத்துவாங்க. ஆனா இன்னைக்கு பொங்கலூர் ஒன்றியத்துல கொடுவாய் பகுதியில் நடத்தணும், சேமலை கவுண்டம்பாளையம் பக்கத்திலேயே நடத்தணும், உள்ளூருக்கு போயே நடத்தணும். யாராக இருந்தாலும் ஆர்ப்பாட்டம் சென்னையில் நடத்தக்கூடாது, கோயம்புத்தூர் நடத்தக்கூடாது, உள்ளூர்ல மக்களோடு மக்களாக சேர்ந்து இந்த ஆர்ப்பாட்டத்தை நடத்த வேண்டும் என்பதற்காக இன்னைக்கு நம்முடைய கட்சி நண்பர்கள் பொதுமக்களோடு இங்கே வந்திருக்கின்றோம். காரணம் ஐயா, ஒரு குற்றவாளியை நீங்கள் பிடிக்கவில்லை என்றால் அந்த குற்றவாளிக்கு பயம் போயிருது, மறுபடியும் இதே குற்றத்தை தைரியமாக செய்ய ஆரம்பிக்கின்றார்கள். இந்த யார் இந்த சார்ல ஞானசேகரனை போல இரண்டாயிரத்தி பதினான்குல இதே போல ஒரு பெண்ணிடம் தவறாக நடந்து ஒரு அவர் மேல ஒரு கேஸ், அதன் பிறகு பத்தொன்பது வழக்குகள் கண்காணிப்பு வலயத்தில் இல்லாத ஒரே காரணத்தினால டிசம்பர் இருபத்தி மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல அண்ணா யூனிவர்சிட்டி பல்கலைக்கழகத்துல இந்த கொடூரமான செயலை செய்யறான். இருபத்தி அஞ்சாம் தேதி வழக்கு பதிவு செய்யறான். இந்த கேஸை நீங்கள் சரியான முறையில கையாளவில்லை, குற்றவாளியை நீங்க பிடிக்கவில்லை என்றால் கொங்கு பகுதியில இந்த விவசாய குடும்பத்துல தோட்டங்காடு தனித்தனியாக இருக்கக்கூடிய வீட்டுல அது ஒரு கிராம் நகையோ ரெண்டு கிராம் நகையோ எட்டு கிராம் நகையோ இல்ல ஐம்பது பவுனோ நூறு பவுனோ எவ்வளோ அந்த வீட்டில் இருக்கட்டுங்க, ஏதாவது கிடைக்குமா என்பதற்காக கூலிப்படைகள் வந்து கொண்டே இருப்பார். அதனால்தான் நம்ம அனைவருடைய உணர்வு, இந்த மூன்று நபர்கள் யார் எந்த தப்பும் பண்ணாம தோட்டத்து வீட்டுல எந்த குற்றமும் செய்யாம விவசாயம் செய்து கொண்டு படித்து அந்த மகன் ஐடி கம்பெனியில வேலை பெற்று வாழ்விலே உயர்ந்து கொண்டிருக்கக்கூடிய சமயத்துல படுகொலை செய்யப்பட்டிருக்கின்றார்கள். இவர்களுக்கு நாம் நீதி கொடுக்கவில்லை என்றால் எதற்காக நாம் பொது வாழ்க்கையில் இருக்க வேண்டும் என்கின்ற ஒரே எண்ணத்துல நாம் எல்லோரும் இங்கே சேர்ந்திருக்கின்றோம். தலைவர்கள், தொண்டர்கள், கொடுவாயில் இருக்கக்கூடிய பொதுமக்கள், குறிப்பாக பொங்கலூர் ஒன்றியத்தில் இருக்கக்கூடிய சகோதரர்கள் மட்டுமே. அதனால்தான் அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த கண்டன ஆர்ப்பாட்டம் தேவைப்படுகிறது. உங்கள் எல்லோரையும் ஒரு புள்ளியில இணைக்க வேண்டிய கட்டாயம் நம்ம கட்சிக்கு இருக்கு. ஒரு புள்ளியில இணைப்பது மட்டுமல்ல, காவல்துறைக்கு இதன் மூலமாக இன்னும் அழுத்தத்தை கொடுக்க வேண்டிய கட்டாயம் இருக்கு. காவல்துறை நண்பர்கள் பதினான்கு தனிப்படை அமைச்சிருக்கிறார். இங்க யாருமே காவல்துறையை பத்தி எப்பொழுதுமே ஒரு தவறான வார்த்தையை பேசக்கூடிய நபர் நான் அல்ல. அதே காக்கியுடை அணிந்திருக்கின்றேன், அவருடைய உப்பை நான் சாப்பிட்டிருக்கிறேன். ஆனா தமிழகத்துல நாம் காவல்துறை செய்யக்கூடிய தவறுகளை நாம் எதற்கு சுட்டிக்காட்டுறோம்? நீங்க பாருங்க, இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இருபத்தி நான்கு போன ஆண்டு பாருங்க, சப் இன்ஸ்பெக்டர் தேர்வு நடத்தப்படவில்லை, கான்ஸ்டபிளுக்கான தேர்வு நடத்தப்படவில்லை. நீங்க பாருங்க எப்படி ஒரு காவல்துறை பணி செய்யறாங்கன்னு யோசிச்சு பாருங்க. சப் இன்ஸ்பெக்டர் ரெக்ரூட்மெண்ட் நடக்கலைங்க ஐயா. இன்னைக்கு சென்னையிலே முதன் முதலா தமிழ்நாட்டில் நான் பார்க்கிறேன், அந்த பரீட்சை எழுத வேண்டிய மாணவர்கள் இன்னைக்கு சென்னையில பிரஸ் மீட் மத்தியானம் நடத்துறாங்க. உங்களுக்கு தெரியும், காவல்துறையை பொறுத்தவரை செலெக்ஷன் ப்ராசஸ்ல அரசாங்கத்துக்கு எதிராக பேசுனீங்கன்னா உங்களுக்கு செலெக்ஷனே கிடைக்காது. உங்க மேல எஃப்ஐஆர் இருந்தாலும் செலெக்ஷன் கிடையாது. அந்த இருபது பசங்க இன்னைக்கு சென்னை பிரஸ் கிளப்ல பிரஸ் மீட் போட்டு பேசுறாங்க. எனக்கே ஆச்சரியம், என்ன எவ்வளவு தைரியம் அந்த பசங்களுக்கு. இதை காரணமா வைத்து அரசாங்கம் உங்களுக்கு வேலை கொடுக்க மாட்டாங்களே. அந்த பசங்க சொல்றது எங்களுக்கு வேலை கொடுக்காட்டியும் பரவாயில்லைங்க, நீங்க போன ஆண்டு சப் இன்ஸ்பெக்டர் தேர்வு நடத்தல, போன ஆண்டு கான்ஸ்டபிள் தேர்வு நடத்தல, எப்படி ரிட்டையர் ஆயிட்டே இருக்கிறாங்க. ரிட்டையர் ஆவதை நாம யாருமே தள்ளி போட முடியாது. அப்படி இருக்கும் பொழுது ஆள் பற்றாக்குறை ஒரு ஒரு காவல் நிலையத்திலும் இருக்கு. ஒரு ஒரு காவல் நிலையத்தில் ஆள் பற்றாக்குறை. கிராமத்துக்குள்ள ரோந்து வர முடியல, இரவு வந்து நம்மளை பார்க்க முடியல. ஒரு பெட்டிஷன் எடுத்துட்டு போனா கூட நான்கு ஐந்து மணி நேரம் ஒரு காவல் நிலையத்தில் ஆகுது. பாதி நேரம் பந்தோபஸ்து, ஆர்ப்பாட்டம், முதலமைச்சர் வர்றாங்க, கோயம்புத்தூருக்கு போங்க, ஈரோட்டுக்கு போங்க, திருப்பூருக்கு போங்க, பாதி நேரம் இந்த வேலை தான். அப்ப என்ன ஆகுதுங்க? குற்ற செயல்ல யார் ஈடுபடுகின்றார்களோ அவர்கள் மீது கவனம் அவர்களுக்கு கொடுக்க முடியவில்லை, கவனம் கொடுக்க முடியல. குற்றம் நடந்த பிறகு கண்டுபிடிக்க சுத்தமா முடியல. அப்படி இருக்கும் பொழுது இதே மாதிரி இருந்தா குற்றச்செயல்கள் அதிகமாகி கொண்டிருந்தால் ஒரு தாயோ மகளோ பெண்ணோ எப்படி வீதியிலே தைரியமாக இரவு எட்டு மணிக்கு மேல ஒரு குழந்தை எப்படி நடக்க முடியும்? அதனால் இந்த கண்டன ஆர்ப்பாட்டம் என்பது எல்லாத்தையும் சேர்த்திட்டாங்க ஐயா. ஏதோ கண்டன ஆர்ப்பாட்டம் போட்டாங்க, மற்ற கட்சியை போல திமுக நாலு திட்டு திட்டினாங்க, கிளம்பிட்டாங்க, அது கிடையாது. காவல்துறையை தயவு செய்து அவர்களுக்கு அதிகாரம் கொடுங்க, ரெக்ரூட்மெண்ட் நடத்துங்க, சப் இன்ஸ்பெக்டர் கான்ஸ்டபிள புதுசா எடுங்க. இது போன்ற மூன்று கொடூரமான, அந்த காலத்துல பாருங்க ஐயா, ஒரு கொலை கேஸ் தான் சிபிஐ கொடுத்துருவாங்க, ஒரு கொலை கேஸ். இது மூன்று பேர் மூன்று பேர் இந்த பகுதியில் தொடர்ந்து நடக்குது. அரிவாள் கலாச்சாரம் அதிகமாக இருக்கிறது. அப்படி இருந்தும் கூட சிபிஐக்கு ஏன் கொடுக்கவில்லை என்பது எங்களுடைய கேள்வி. இது முதலமைச்சருக்கு நான் எழுதிய கடிதங்க. டிசம்பர் ஆறாம் தேதி நான் எழுதிய கடிதம் அது. இந்த கடிதத்துல எங்கேயுமே பாத்தீங்கன்னா அரசியல் கிடையாதுங்க ஐயா. முதலமைச்சர் அவர்களே, தமிழகத்துல நீங்க ஆட்சிக்கு வந்த பிறகு உங்கள் முதல் ஆண்டுல பெண்களுக்கு குழந்தைகளுக்கு எதிரான குற்றம் எட்டு புள்ளி ஆறு ஐந்து சதவீதம் அதிகமா இருக்கு. அதெல்லாம் நான் எழுதவே இல்லை, அதெல்லாம் சொன்னா அரசியல். நீங்கள் வந்த பிறகு திமுகவை சார்ந்த நபர்கள் மட்டுமே நூத்தி இருபத்தி ஐந்து பெரும் குற்றத்தில் ஈடுபட்டிருக்கிறார்கள். அதை பட்டியல் போட்டு அன்னைக்கு ஆளுநர் ஐயாவை பார்த்து பாரதிய ஜனதா கட்சி கொடுத்துட்டு வந்திருக்கோம். நூத்தி இருபத்தி ஐந்து பெரும் குற்றம். பெரும் குற்றம்னா ரேப்பு மர்டர் அந்த மாதிரி ஐயா. அதையும் நான் அதில் சொல்லிங்க ஐயா. மக்களுக்காக தயவு செஞ்சு சிபிஐ கொடு, அவங்க வரட்டும். அவர்கள் வேலையை இது போன்ற ஒரு குற்றச்செயலை கண்டுபிடிப்பது அவங்க வேலை.
இந்தியாவில் சராசரியாக சிபிஐல ஒரு அதிகாரி ஒரு வருடத்திற்கு மூன்றே மூன்று கேஸ மட்டும்தான் வச்சிருக்கிறாருங்க ஐயா. மூணே மூணு கேஸ், மூணு கேஸ் தான் பார்ப்பாங்க, அதுக்கு மேல சிபிஐல பார்க்க மாட்டாங்க. அதனாலதான் சிபிஐல ஒரு கேஸ் போச்சுன்னா அதை பிடிப்பதற்கான கன்விக்ஷன் ரேட் அறுபத்தி ஐந்து சதவீதம். தமிழ்நாடு போலீஸுடைய கன்விக்ஷன் ரேட் இருபத்தி ஆறு சதவீதம். பந்தோபஸ்தும் பண்ணணும், கிராமத்துக்கும் போகணும், ரோந்தும் போகணும், முதலமைச்சர் வந்தா கை கட்டி நிக்கணும், ஆர்ப்பாட்டத்துக்கு பர்மிஷன் கொடுக்கணும், வாகனங்கள் செல்லும் பொழுது அவர்களுக்கும் இந்த இடைவெளியை ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும். ஆனால் எங்களுடைய கோபம் காவல்துறையின் மீது கிடையாது ஐயா. காவல்துறையினுடைய கையை கட்டி போட்டு விட்டு வேலை செய்ய என்றால் செய்ய முடியாது. அதனால் மறுபடியும் இந்த பொதுக்கூட்டத்தின் மூலமாக, இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தின் கூட்டம் மூலமாக பொதுமக்கள் நீங்கள் எல்லோரும் எங்களோடு இணைய வேண்டும் என்பதற்காகத்தான் பொங்கலூர் ஒன்றியத்தில் கொடுவாயில நாம் இந்த கூட்டத்தை வைத்திருக்கின்றோம். பொதுமக்கள் நீங்க வரணும். ஒரு கட்சியாக பேசினா தீர்வு கிடையாதுங்க ஐயா. பொதுமக்கள் இறங்கணும். இந்த ஆட்சியாளர்கள் பார்ப்பாங்க, ஓ இவ்வளவு பேர் வந்தாங்களா, எதுக்கு இவ்வளவு பேர் வந்தாங்க, உள்ளூர்ல எம்எல்ஏ இருக்கிறாங்க, உள்ளூர்ல ஆளும் கட்சியை சார்ந்த நபர்கள் இருக்கிறாங்க, அவங்க முதலமைச்சருடைய கவனத்துக்கு கொண்டு போவாங்க. அண்ணா சிபிஐ கொடுத்துடலாங்க, அண்ணே நம்மளால பிடிக்க முடியல, நாற்பத்தி ரெண்டு நாள் ஆச்சு, இன்னும் பிடிக்க முடியல, எஸ்பியை மாத்திட்டாங்க, புது எஸ்பி வந்திருக்கிறாங்க. அதனால் என்னுடைய அன்பான வேண்டுகோள் இங்க இருக்கக்கூடிய எல்லா பொதுமக்களுக்கும், நான் என்னுடைய உரையை முடித்த பிறகு பாரதிய ஜனதா கட்சியினுடைய இந்த பகுதியினுடைய தலைவராக இருக்கக்கூடிய அண்ணன் செந்தில்வேல் அவர்கள் உங்ககிட்ட ஒரு கையெழுத்து இயக்கத்தை ஆரம்பிப்பாருங்க ஐயா. ஒரு கையெழுத்து இயக்கத்தை ஆரம்பிப்போம். நமக்கு பொங்கலூர் ஒன்றியத்துல ஐம்பதாயிரம் பொதுமக்களுடைய கையெழுத்து நமக்கு வேண்டும். ஐம்பதாயிரம் பொதுமக்களுடைய கையெழுத்து, ஒரு ஒரு வீடாக, ஒரு ஒரு கடையாக. நீங்க திமுக இருங்க, உங்க வீட்டுக்கு நாங்க வருவோம். நீங்க மாற்றுக் கட்சியில இருங்க, உங்க வீட்டுக்கு நாங்க வர்றோம். எங்களுக்கு தேவை ஐம்பதாயிரம் கையெழுத்து கிடைத்தவுடன் பதினைந்திலிருந்து இருபது நாட்கள் அதை செய்து முடித்தவுடன் இந்த பகுதியினுடைய தலைவர்கள் எல்லாம் போய் ஆளுநரை போய் பார்ப்பாங்க. ஐயா ஐம்பதாயிரம் பேர் பொதுமக்கள் கையெழுத்து போட்டிருக்கிறாங்க, எங்களுக்கு இந்த வழக்கு சிபிஐக்கு மாற்றப்பட வேண்டும், இந்த குற்றவாளிகள் யார் என்று கண்டுபிடித்து கூண்டிலே ஏற்ற வேண்டும் என்பதுதான் நம்முடைய ஒரே ஒரு அடிப்படை கோரிக்கை. இதை தாண்டி நம்ம கிட்ட எந்த கோரிக்கையும் கிடையாது. அதனால் நீங்கள் எல்லோரும் இந்த கையெழுத்து இயக்கம் நீங்க பாருங்க, ஒரு ஒரு ஸ்டெப்பா நம்ம பண்றோம். ஏன்னா பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தவரை வந்தோம், அவங்க வீட்டுக்கு போனோம், பேசணும், போட்டோ எடுத்தோம், பத்திரிகையாளர் சந்திப்பு நடத்தணும், கிளம்பணும்னு கிடையாது. எங்களுக்கு பிரச்சனையினுடைய தீர்வை நோக்கி நாம் சென்று கொண்டிருக்கின்றோம். அந்த பிரச்சனையை தீர்க்கணும். ஒரு பிரச்சனையை கையில் எடுத்த பிறகு தீர்வு என்ன? முதலமைச்சருக்கு கடிதம் ஒரு மாசம் ஆச்சு, பதில் கிடையாது. அடுத்து ஒரு பேரணி, இதற்கு பதில் சொல்லுவாங்களா? பதில் இல்லை. அடுத்து உள்ளூர்ல எல்லோரையும் சந்தித்து தோட்டம் தோட்டமாக கிராமம் கிராமமா போய் ஐம்பதாயிரம் பேர் இந்த ஒன்றியத்துல கையெழுத்து.
அது கிடைத்த பிறகு ஆளுநரை இங்க இருக்கக்கூடிய பகுதி மக்கள் நீங்களே வந்து ஆளுநரை பார்க்க போறீங்க. ஆளுநர்கிட்ட அனுமதி வாங்கி, நேரம் வாங்கி, பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர்கள், தொண்டர்கள், உள்ளூர் பொதுமக்களை கூட்டிட்டு போய் ஆளுநரை பார்த்து அவர்கிட்ட கொடுத்து. ஆனால் நம்மை பொறுத்தவரை குற்றவாளிகள் நீங்கள் எங்கிருந்தாலும் உங்களை நாங்கள் விட போறது கிடையாது. உங்களை நாங்கள் கண்டுபிடிக்க போறோம். அது உங்களுக்கு மாற்று கருத்து வேண்டாம். கண்டுபிடிக்க போகின்றோம் என்று சொல்வதை விட உங்களை வேட்டையாட போகின்றோம். ஒரு கிராமத்துல வந்து யாரோ தூங்கிட்டு இருக்கிறாங்க, மூணு பேர்த்த வந்து ஒரு பைப்பு கொண்டு வந்து கொலை செய்து விட்டு யாரும் பிடிக்க மாட்டாங்க அப்படிங்கிற தைரியத்துல இங்கேயே ஓடிக்கொண்டிருக்கின்றார். அதற்காகத்தான் பாரதிய ஜனதா கட்சி ஒரு பொதுநலமாக மக்களுக்கு நாம் இருக்கின்றோம், நாம் அதை செய்ய வேண்டும் என்பதற்காக கொடுவாயில் அந்த நிகழ்வு நடந்து கொண்டிருக்கிறது. எல்லோரும் நம்மோடு ஒருங்கிணைந்து இந்த கையெழுத்து இயக்கத்தில் நீங்கள் பங்கேற்று மிக விரைவாக பதினைந்து இருபது நாள் கூட வேண்டாம் வேண்டாங்க, மனசு வச்சா பத்து நாள். ஏன்னா ஒரு ஒரு நாள் நாம் தாமதிப்பதும் தவறு என்பது என்னுடைய கருத்து. எவ்வளவு வேகமாக இதை செய்ய முடியுமோ இதை சிபிஐக்கு கொண்டு போகும். நல்ல அதிகாரிகளை இந்தியாவிலிருந்து எந்த மாநிலம், எந்த மொழி, யாராக வேணாலும் இருக்கட்டும் ஐயா, அது என்னுடைய பொறுப்பு. நான் உள்துறை அமைச்சரை போய் பார்த்து பெஸ்ட் இன்வெஸ்டிகேட்டர், அவன் காஷ்மீர்ல இருந்து, நாகாலாந்துல இருந்து, அசாம்ல யாரு வேணாலும் இரு, ஆனா அவரை நீங்க தமிழ்நாட்டுக்கு அனுப்பு, அவர் தான் எங்களுக்கு வேணும். யார் ஆணோ பெண்ணோ யாரோ எந்த மொழி பேசட்டும், இந்தியாவிலே குற்றச்செயல்கள் ஹையஸ்ட் கன்விக்ஷன் அந்த ஆபீசர் அனுப்பட்டும். இங்கே வந்து தமிழக காவல்துறையோடு இணையட்டும், இணைஞ்சு அதை பிடிக்கட்டும். அதனால் தமிழக காவல்துறையும் புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு ஒரு நாள் முதலமைச்சர் நான் எழுதிய கடிதத்துல ஒரு வார்த்தையை பயன்படுத்தும் ஐயா, இது மட்டும் இல்லாம கடந்த ஆண்டுகள்ல நாமக்கல், சென்னிமலை, பல்லடம் போன்ற பகுதியில் நடைபெற்ற இதே போன்ற கொலை சம்பவங்களும் கூட குற்றவாளிகள் இன்னும் நாம் கண்டுபிடிக்கவில்லை என்று பொதுமக்கள் தொடர்ந்து கேள்வி எழுப்பிய வண்ணம் இருக்கின்றார்கள். காவல்துறை போன்ற அரசு இயந்திரங்கள் மீது பொதுமக்கள் நம்பிக்கை இழப்பது ஜனநாயகத்தின் உண்மையான கட்டமைப்பையே கேள்விக்குறியாக்கிவிடும். இது ரொம்ப முக்கியம். காவல்துறையும் இதை உணர்ந்து கொள்ள வேண்டும். காவல்துறையின் மீது ஒரு சாதாரண மனிதனுக்கு நம்பிக்கை கீழே வரும் பொழுது ஜனநாயகத்தின் மீதும் அந்த நம்பிக்கை கீழே வந்துடும். அதனால் நாம் எல்லோரும் இணைந்து இதை இன்னும் ஆக்ரோஷமாக நாம் எடுத்துச் செல்ல வேண்டும். இதனுடைய எண்டுக்கு போகணுங்க ஐயா, இதனுடைய முடிவை நோக்கி நாம் செல்ல வேண்டும். சிபிஐக்கு போகணும், அதை தாண்டி நமக்கு இப்போதைக்கு எந்த வழியும் இல்லை. அதை நாம் செய்ய வேண்டும். நீங்கள் எல்லோரும் இணைந்து அதை செய்து காட்டுவீர்கள் என்கின்ற நம்பிக்கை இருக்கு. அதே நேரத்தில் பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர்களுக்கு இந்த நேரத்தில் நான் மனதார பாராட்டுகின்றேன். காரணம், இந்த பிரச்சனையை அவர்கள் விடுவதாக இல்லை. எனக்கு போன் பண்ணாங்க, அண்ணே நம்ம ஆர்ப்பாட்டம் உள்ளூர்ல நடத்துறோம், பொங்கலூர்ல நடத்துறோம், இங்கேயே நாம் நடத்துகின்றோம், பொதுமக்கள் எல்லாம் நாம் அழைக்கப் போகின்றோம். அது ஒரு கட்சிக்கு ஒரு அடிப்படை தகுதி என்று எப்பொழுதும் நான் பார்க்கக்கூடிய மனிதன். உள்ளூர் பிரச்சனையை கையில் எடுத்து மக்களோடு மக்களாக நின்று போராடி அவர்களுக்கு ஒரு தீர்வு கொடுக்கும் பொழுது மக்களுக்கு நம்முடைய கட்சியின் மீது நம்பிக்கை வரும். அது அரசியல் பண்ணல, சும்மா பேசிட்டு போல, நம்மளையும் இணைத்து ஒரு இந்த பிரச்சனைக்கான ஒரு முற்றுப்புள்ளியை நோக்கி நகர்கின்றார்கள் என்று. அதனால் இங்க இருக்கக்கூடிய எல்லா நம்முடைய அன்பு தலைவர்களுக்கும் கூட இந்த நேரத்தில் என்னுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த பிரச்சனையை தொடர்ந்து நீங்க கையிலே வைத்துக் கொண்டிருக்கின்றீர்கள். கையெழுத்து இயக்கத்தை வேகமாக நடத்துங்கள். ஐம்பதாயிரம் கையெழுத்து நமக்கு இந்த ஒரு ஒன்றியத்தில் நீங்க கிடைக்கணும். இந்த ஒரு ஒன்றியத்தை தாண்டி எங்கேயும் நமக்கு ஒரு கையெழுத்து கூட வேண்டாம். உள்ளூர் மக்கள் கையெழுத்து வேண்டும். அதை ஆளுநருக்கு எடுத்துட்டு போவோம். தொடர்ந்து நம்ம பிரஷர் போட்டுக்கிட்டே இருப்போம். கதவை தட்டும் பொழுது கதவு ஒரு இடத்துல உடையத்தான் போகும். ஏன்னா முதலமைச்சரும் எத்தனை நாளைக்கு ஒரு கர்வமாக ஒரு ஆங்காரத்தோடு இதை நான் மத்திய அரசு கொடுக்க மாட்டேன், இதை நான் சிபிஐ கொடுக்க மாட்டேன், ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல நான் போட்ட கையெழுத்து, நாங்க கேட்கறது ஐயா இந்த ஒரு கேஸுக்கு மட்டும் விடுங்கன்னு தான் நம்ம கேட்கிறோம். கேஸ் பை கேஸ் விடுங்க. உங்களுக்கும் நமக்கும் ஆயிரத்தி எட்டு அரசியல் பிரச்சனைகள் இருந்தால் தனியா பாத்துக்கலாம் மக்கள்கிட்ட. கேஸ் பை கேஸா விடுங்க. இந்த கேஸ்லயே விட மாட்டேன். மூன்று பேர் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள், உங்களால் நாற்பத்தி ரெண்டு நாள் பிடிக்க முடியல. அப்படி இருக்கும் பொழுது இந்த கேஸுக்கு சிறப்பு அனுமதி கொடுங்க, நான் கூட்டிட்டு வரேன். இதையும் முதலமைச்சர் கேட்கவில்லை என்றால் அவர் மக்களுக்கான முதலமைச்சரா என்கின்ற கேள்வியை உங்க முன்னாடி நான் வைக்கிறேன். மக்களுக்கானவரா இல்ல எல்லாத்தையும் அரசியல் பண்றதா? இது ஒரு நியாயமான காரணம். உங்களால பிடிக்க முடியல, பெஸ்ட் இன்வெஸ்டிகேட்டர் நான் கொண்டு வரோம். அதனால் முதலமைச்சர் அவர்களும் இதை கவனித்துக் கொண்டிருக்கின்றார் என்று நம்புகின்றேன். அல்லது முதலமைச்சருக்கு நாளைக்கு யாராச்சும் உள்ளூர் கட்சிக்காரங்க சொல்லுவாங்க, அவங்க தலைவர்கள் மூலமாக மக்கள் கோபத்தோடு இருக்கின்றார்கள், கண்டுபிடிக்க முடியவில்லை என்று வருத்தப்படுகின்றார்கள் என்று. அதனால் முதலமைச்சர் கண்ணை திறந்து இதை செய்ய வேண்டும். அதே நேரத்தில் அண்ணா பல்கலைக்கழகத்தில் நடந்த அந்த நிகழ்வை பாரதிய ஜனதா கட்சி விடப்போவது கிடையாது. நீங்க கேட்கலாம், அண்ணா எதுக்கு நீங்க சாட்டையில உங்களை அடிச்சுக்கணும், இத்தனை குற்றம் நடக்குதே எதுக்கு நீங்க அடிச்சுக்கணும்? ஒரு ஒரு குற்றத்துக்கும் நீங்க சாட்டையில் எடுத்து அடிக்க ஆரம்பிச்சீங்கன்னா தமிழகத்துல தினமும் மர்டர் நடக்குது, தினமும் பெண்களின் மீது பாலியல் வன்கொடுமை, ஏதோ ஒரு போலீஸ் ஸ்டேஷன்ல ஏதோ ஒரு கம்ப்ளைண்ட் தினம் இருக்கு. குற்றம் நடக்காத ஒரு நாள் கிடையாது. அப்படி எப்படி நீங்க அடிச்சுக்கணும்? டெய்லி அடிச்சுக்குவீங்களா? ஒரு ஒரு குற்றத்துக்கு அடிச்சுக்குவீங்களா? பிரச்சனை அது இல்லைங்கம்மா, பிரச்சனை அது இல்லை. இந்த விஷயத்தை பொறுத்தவரை அரசியல் கட்சிகள் தோற்கலாம், ஆளுகின்ற கட்சி தோக்கலாம், ஆனா ஒரு சிஸ்டம் தோக்கக்கூடாது. ஆனா இந்த விஷயத்துல பாத்தீங்கன்னா சிஸ்டம் தோத்து போச்சு, சிஸ்டம் தோத்து போச்சு. நீங்களும் நானும் ஒரு குழந்தைக்கு உள்ளூர்ல கொடுவாயில சொல்லி வளர்க்கலாம், நல்லா படிக்கணுங்கன்னு அண்ணா யூனிவர்சிட்டியில நூத்தி தொண்ணூத்தி ஒன்பது மார்க் வாங்கி கவுன்சிலிங்ல சீட்டு வாங்கிடும் சொல்லி வளர்க்கலாம். அந்த குழந்தைக்கு ஆசை காட்டலாம். குழந்தையும் படிச்சு நூத்தி தொண்ணூத்தி ஒன்பது வாங்கி அண்ணா பல்கலைக்கழகத்துக்கு போயிடும். அண்ணா பல்கலைக்கழகத்தினுடைய வாசல் வரைக்கும் தாங்க சாமானிய மனிதனுக்கு அனுமதி. அண்ணா பல்கலைக்கழகத்துக்குள்ளேயே அது நடக்குதுன்னா சிஸ்டம் தோத்து போச்சு. அந்த பாப்பா நடந்து போலீங்க. அந்த பாப்பா நைட்டு பன்னெண்டு மணிக்கு ரோட்ல லைட் ஆனதுக்கு அப்புறம், லைட் ஆஃப் பண்ணதுக்கு அப்புறம் பொது இடத்துல நடந்து போல. அந்த பாப்பா தான் படிக்கக்கூடிய கல்லூரியில தனக்கு இருக்கக்கூடிய இடத்துல காம்பவுண்ட் வாலுக்குள்ள அந்த பாப்பாக்கு இது நடந்திருக்குன்னா எப்படி ஏத்துக்க முடியும்? அதுதான் எனக்கு கோபமோ தவிர வேற எதுவும் கோபம் கிடையாது. சிஸ்டம் தோற்று இருக்கிறது. அதன் பிறகு இருபத்தி மூன்றாம் தேதி நடந்த குற்றத்துக்கு இருபத்தி அஞ்சாம் தேதி எஃப்ஐஆர், ரெண்டு நாள் கழிச்சு.
அந்த எஃப்ஐஆர் நீங்க படிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும், அதையும் லீக் பண்ணிட்டாங்க, அதுவும் வெளியே வந்தாச்சு. அதிலே அந்த பாப்பாவோட பேரு, அவங்க அப்பா பேரு, எந்த வீதி, எந்த ஊரு, அவங்க அப்பாவோட மொபைல் நம்பர் எல்லாம் வெளியே வந்தாச்சு. அதற்குத்தான் நான் சொன்னேன், ஏழு தலைமுறையை நாசப்படுத்திட்டீங்கப்பா, ஏழு தலைமுறையை நாசப்படுத்திட்டீங்க. உள்ளூர்ல தெரியாதவங்களுக்கு தெரியும், உங்களுக்கு அண்ணா பல்கலைக்கழகத்துல அந்த பாப்பா யாரும் தெரியாதா? எல்லாருக்கும் தெரியும். பதினாறாயிரம் மாணவர்கள் அந்த பாப்பா பேர் தெரியாதவங்களா தெரியும். அதை எப்படி நீங்கள் செய்யலாம்? ஒரு அரசு இயந்திரத்தை கையில் வைத்துக் கொண்டு நடுநிலைமையாக இருக்க வேண்டிய ஒரு காவல்துறை உயர் அதிகாரிகள் எப்படி நீங்க செய்யலாம்? இரண்டாவது நாள் சென்னையினுடைய கமிஷனர் பத்திரிகையாளர் சந்திப்பு நடத்துறார். ஒரே ஒரு குற்றவாளி தான், வேற குற்றவாளி இல்ல, வேற குற்றவாளி இல்ல. அதற்கு உயர் நீதிமன்றம் அரசுக்கு சொல்றாங்க, இந்த கமிஷனர் மீது முதல் நடவடிக்கை எடுங்க. ஆல் இந்தியா சர்வீஸ் ரூல்ல ஐபிஎஸ் ஆபீசர் அவரு கேஸ் இன்வெஸ்டிகேஷன் பண்ணி இருபத்தி நாலு மணி நேரம் ஆகல, ஒரே ஒரு குற்றவாளின்னு சொல்றார், அவர் மீது நடவடிக்கை எடுங்க. இந்த குழந்தைக்கு இருபத்தி அஞ்சு லட்சம் ரூபாய் முதல் கட்ட நஷ்டீடு கொடுங்க. அதன் பிறகு தேசிய மகளிர் ஆணையம் அவங்க வந்து இன்வெஸ்டிகேட் பண்றாங்க. அவர்களும் வந்து இவ்வளவு தப்பு பண்ணிருக்கிறீங்களே. இந்த ஞானசேகரன் என்பவன் ரவுடி பட்டியல் இருக்க வேண்டிய ஒரு மனிதன். ரெண்டாயிரத்தி பதினாலு பதினஞ்சு இதே மாதிரி ஒரு குற்றம் செஞ்சிருக்கிறான், வெளியே வந்திருக்கிறான். பத்தொன்பது வழக்குகள் இருக்கு, என்ன பண்ணிட்டு இருக்கிறேன்? அதனால்தான் என்னுடைய கோபம், உங்களுடைய கோபம், சிஸ்டம் தோத்து போச்சுங்க, சிஸ்டம் தோத்து போச்சு. அரசியல் கட்சிகள் சண்டை போட்டுக்கலாம், சிஸ்டம் தோக்க ஆரம்பித்திருக்கிறது. அண்ணா நகர்ல ஒரு பாப்பாவுக்கு பாலியல் வன்கொடுமை, நடவடிக்கை எடுக்கல. உச்ச நீதிமன்றம் எஸ்ஐடி போடுறாங்க. மாநில அரசு சொல்றாங்க, எங்க போலீஸ் ஆபீசர் தப்பே பண்ணல, எஸ்ஐடி கைது செய்ததே அந்த போலீஸ் ஆபீசர் தான், அந்த போலீஸ் இன்ஸ்பெக்டர் தான் எஸ்ஐடி செய்யக்கூடிய முதல் கைது. அது மட்டும் இல்லைங்க, கம்ப்ளைண்ட் கொடுக்க வந்த அந்த பெண்ணுடைய தாயார ஸ்டேஷன் அடிச்சிருக்கிறார். பாருங்க, இதெல்லாம் எஸ்ஐடி இன்வெஸ்டிகேஷன். காவல்துறை அதிகாரிகளே தவறு செய்ய ஆரம்பிக்கும் பொழுது அரசியல்வாதிகளுடைய பேச்சை கேட்டு உங்களை போன்று என்னை போன்று சாதாரண மனிதன் எங்க போய் நிற்கிறது ஐயா? எங்க போய் நிற்கிறது? முதலமைச்சர் சரியில்லை, அது அரசியல், வேற பேசிக்கலாங்க ஐயா. காவல்துறையில நடுநிலைமையாக இருக்கக்கூடியவர்கள் தோற்க ஆரம்பித்திருக்கின்றார். ரெக்ரூட்மெண்ட் நடக்கலைங்க ஐயா. சப் இன்ஸ்பெக்டர், கான்ஸ்டபிள் ஏற்கனவே சொன்னது போல் நடக்குது. அதனால்தான் நம்முடைய கட்சி தலைவர்கள் இந்த டி ஷர்ட்டை போட்டிருக்காங்க. யார் அந்த சார்? அந்த பாப்பா மிக தெளிவாக சொல்லுகின்றார். தொலைபேசியில பேசினாப்ல, இந்த வார்த்தையை பயன்படுத்தினாப்ல. அதை எதற்கு கமிஷனர் வந்து இல்ல பிளைட் மோட்ல பேசினாங்க, அவர் யார்கிட்டையும் பேசல, பேசுற மாதிரி நடிச்சாங்க. இல்லை, அந்த பாப்பா மறுபடியும் ஊர்ஜிதம் செய்திருக்கின்றார். அதனால அன்பு சகோதர சகோதரிகளே, நாம் அனைவரும் இணைந்து போராட வேண்டிய நேரம் இது. அரசியலுக்காக இல்லைங்க, உள்ளூர் பிரச்சனையாக இருந்தாலும் இணைய வேண்டிய தருணம் இது. சென்னையிலே நடக்கக்கூடிய பிரச்சனை என்ன, நாளைக்கு உங்க பாப்பா அண்ணா யூனிவர்சிட்டி போவாங்க. கொடுவாயிலே பிறக்கக்கூடிய ஒரு பெண் குழந்தை இங்க படிச்சு ஸ்கூல்ல படிச்சு அண்ணா பல்கலைக்கழகத்துல இன்ஜினியரிங் சீட்டு கிடைக்காதுன்னு நினைங்க, கிடைக்கும், போவாங்க. அதனால் நாளைக்கு உங்களுடைய பெண் குழந்தைகளுக்கு தமிழகத்துல எல்லா இடமும் பாதுகாப்பாக இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் என்னுடைய சாட்டை அறிவு தவிர, இது ஒரு சாதாரண மனிதன் ஒரு சாட்டை எடுத்து அடிச்சுட்டான்.
அவர்களிடம் பாதுகாப்பாக இருக்க வேண்டும். சிஸ்டம் தோக்கக்கூடாது. காவல்துறையிலிருந்து அந்த எஃப்ஐஆர் வெளியே போகக்கூடாது. அதற்காக சாட்டை அடி. குற்றவாளி ஒரு முறை குற்றம் செய்து கண்டுபிடித்து தண்டனை வாங்கியிருந்தால் குற்றவாளி பட்டியலிலே கண்காணிக்கப்பட வேண்டும். அதற்காக அந்த சாட்டை அடி. அது மனசாட்சி இருக்கக்கூடிய யாராக இருந்தாலும் கூட ஒரு நிமிஷம் யோசிச்சிருப்பாங்கிறது என்னுடைய நம்பிக்கை. ஒரு போலீஸ் கான்ஸ்டபிளா இருந்தாலும் ஒரு நிமிஷம் யோசிச்சிருப்பாங்க, நம் கடமையை நாம் சரியாக செய்கின்றோமா? ஒரு போலீஸ் டிஜியாக இருந்தாலும் ஒரு நிமிஷம் யோசிக்கிறது. அதற்குத்தானே தவிர வேறு எதுக்கும் இல்லை. தொடர்ந்து நமக்கு நாமே சாட்டையடி குடித்துத்தான் இந்த அரசை திருத்த வேண்டும் என்றால் எத்தனை சாட்டையடிக்கும் நான் தயாராகத்தான் இருக்கின்றேன். செருப்பு போடாமல் தான் இந்த அரசை ஆட்சியிலிருந்து அகற்ற வேண்டும் என்றால் எத்தனை ஆண்டுகள் ஆனாலும் நான் செருப்பை அணியப் போவது கிடையாது. ஒரு வேள்வியாக நாம் களத்தில் இறங்கி இருக்கின்றோம். அதனால் இந்த பெரும் திரளாக கொடுவாய் பகுதியில் வந்திருக்கக்கூடிய எல்லா அன்பு சொந்தங்களுக்கும், விவசாய பெருமக்கள் தோட்டத்துக்கு போகணும், பால் கறக்கணும், உங்களுக்கு நேரம் ஆயிட்டு இருக்குது. அதனால் இந்த கையெழுத்து இயக்கத்தில் நீங்கள் பங்கேற்க வேண்டும். ஐம்பதாயிரம் கையெழுத்து வந்த பிறகு ஆளுநரை சந்தித்து அடுத்த கட்டம், இதை விட போறது நீங்க அடுத்தடுத்த கட்டமா போய் சிபிஐ அவங்க சொல்லட்டும். அதற்கு முன்னாடி போலீஸ்காரங்க நீங்க புடிச்சிட்டீங்கன்னா எங்களை விட சந்தோஷப்படுறவங்க யாரும் கிடையாது. சரியான நபரை புடிங்க. வந்துட்டாங்க, ஆர்ப்பாட்டம் பண்ணிட்டாங்க, யாரோ மூணு பேர்த்த கொண்டு வந்து இவங்க தான் சொல்லாதீங்க. சரியான நபர் வேணும், சரியான நபர் வேணும். அதை நீங்கள் செய்ய வேண்டும் என்று மற்றும் ஒரு முறை வலியுறுத்தி இங்க இருக்கக்கூடிய எல்லா தலைவர்களுக்கும் இந்த நேரத்தில் நன்றி தெரிவித்துக் கொள்கின்றேன். முக்கியமாக மாநிலத்தினுடைய பொதுச் செயலாளர் ஏ பி முருகானந்தம் அவர்கள், மாநிலத்தினுடைய செயலாளர் அக்கா மலர்கொடி அவர்கள், இந்த மாவட்டத்தினுடைய தலைவராக இருக்கக்கூடிய அண்ணன் செந்தில்வேல் அவர்கள், திருப்பூர் தெற்கு மாவட்டத்தினுடைய தலைவர் மங்களம் ரவி அவர்கள், விவசாய அணியினுடைய மாநில தலைவராக இருக்கக்கூடிய அண்ணன் ஜி கே நாகராஜ் அவர்கள், நம்முடைய மூத்த தலைவராக இருக்கக்கூடிய அண்ணன் சின்னசாமி அவர்கள், கோட்ட பொறுப்பில் இருக்கக்கூடிய அண்ணன் பாலகுமார் அவர்கள், இந்த பகுதியினுடைய பொறுப்பாளராக இருந்து மாவட்டத்தினுடைய பொதுச் செயலாளர் சீனிவாசன் அவர்கள், அருமை சகோதரர் தங்கராஜ் அவர்கள், அருமை சகோதரர் பாலசுப்ரமணியம் அவர்கள், பொருளாளர் நடேஷ் அவர்கள், ரவிக்குமார் அவர்கள், மிக முக்கியமாக இந்த மண்டலை சார்ந்த எல்லா நம்முடைய பொறுப்பாளர்கள், மண்டல் பொருளாளராக இருக்கக்கூடிய அண்ணன் நாகராஜ் அவர்கள், கிழக்கு மண்டல் தலைவர் திருநாவுக்கரசு அவர்கள், முன்னாள் தலைவராக இருக்கக்கூடிய அண்ணன் சந்திரசேகரன் அவர்கள், பொதுச் செயலாளர்கள் ஈஸ்வரமூர்த்தி பொன்னுசாமி அவர்கள், மாவட்ட வர்த்தக பிரிவுடைய செயலராக இருக்கக்கூடிய மகிழ்வதி அவர்கள், துணைத் தலைவர்கள் எல்லா நம்ம தங்கராஜன் சுப்பிரமணியம் அவர்கள், பாலு அவர்கள், வினோத் அவர்கள், குணசேகரன் அவர்கள், ஈஸ்வரன் அவர்கள், கலாமணி அவர்கள், ஜோதிமணி அவர்கள், செயலராக இருக்கக்கூடிய கார்த்திக் அவர்கள், கௌதம் அவர்கள், அருண் அவர்கள், மோகன்குமார் அவர்கள், நித்யா அவர்கள், சுமதி அவர்கள், எல்லோருக்கும் இந்த நேரத்தில் நன்றி தெரிவித்து, முக்கியமாக வந்திருக்கக்கூடிய விவசாய பெருமக்கள், உள்ளூர் மக்கள், கொடுவாயை சார்ந்த எல்லா மக்களும், உங்களுக்கு கொஞ்சம் அசௌகரியம் ஆயிருக்கும், இருந்தாலும் அதை பொறுத்துக்கிட்டு இடம் கொடுத்திருக்கிறேன். வண்டியில போறது கொஞ்சம் பிரச்சனை, அதுக்கு இருந்தாலும் உள்ளூர் மக்கள் அதை எல்லாம் பெருசு ஒரு பொருட்படுத்தாம ஒரு சமுதாய பிரச்சனை தானே, நாமளும் இருப்போம்.